வணக்கம். இன்னைக்கு நாம கந்த சஷ்டி கவசம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அந்த பேர் கந்த சஷ்டி கவசம், அதுக்கு என்ன அர்த்தம், ஏன் அந்த பேர் வச்சாங்கன்னு கொஞ்சம் அலசுவோம். என்ன சொல்றீங்க?
ஆமா, கண்டிப்பா. அது வெறும் பேர் இல்ல, அதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. கந்தன், அப்புறம் ஷஷ்டி, அப்புறம் கவசம், ஒவ்வொன்னுக்கும் தனி அர்த்தம் இருக்கு.
சரி, அப்ப முதல்ல கந்தன்ல ஆரம்பிக்கலாமா? நீங்க சொன்ன மாதிரி நிறைய காரணம் இருக்குன்னு தெரியுது. அம்பிகை 6 குழந்தைங்களை ஒன்னா சேர்த்தது, அது ஒரு காரணம் அதானே?
ஆமா, அது மிக முக்கியமான காரணம். சிதறி கிடந்த 6 சக்திகளை ஒன்னா இணைச்சதால கந்தன். ஸ்கந்தம்னா சேர்க்கப்பட்டதுன்னு அர்த்தம். ஆனா அது மட்டும் இல்ல,
வேற என்ன அர்த்தம் இருக்கு?
குறிப்புகள்ல பார்த்தா நறுமணம், பகைவரை அழிக்கிறது, இப்படிலாம் கூட இருக்கு.
இருக்கு. கந்தன்னா நறுமணம் உடையவன்னு ஒரு பொருள். அதாவது ஒரு நறுமணம் மாதிரி நல்ல வாழ்க்கையை அருள்பவர். இன்னொன்னு நம்ம ஆன்மாவை பற்றி அருள் புரியறவர்.
ஆன்மாவை பற்றி.
ஆமா.
அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பகைவரை தண்டிப்பவர், அழிப்பவர்னு அர்த்தம் இருக்கு.
இது எப்படி இந்த எல்லா அர்த்தமும், அதாவது ஒன்னா சேர்க்கிறது, நறுமணம், ஆன்மா, பகைவரை அழிக்கிறது, இதுக்கெல்லாம் எப்படி தொடர்பு இருக்கு?
நல்ல கேள்வி. பாருங்க, அந்த ஒன்றை சேர்க்கப்பட்ட நிலையில்தான், அதாவது நம்ம மனசு, சக்தி எல்லாம் ஒருமுகப்படும் போதுதான் உண்மையான ஆன்ம பலம் வரும். அந்த நிலைதான் நறுமணம் போல இனிமையான வளமான வாழ்வுக்கு வழிவகுக்கும்.
ஓ, சரி சரி, புரியுது.
அதே மாதிரி பகைவரை அழிப்பவர்னா வெளியில இருக்கிற எதிரி மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கோபம், பொறாமை, தடைகள் இதெல்லாம் கூட அகப்பகைவர்கள் தானே?
ஆமாம்.
அதையும் அழிச்சு நம்மள சரியான வழியில கொண்டு போறவர். அதனால கந்தன்கிற பேரே ஒரு முழுமையான வழிகாட்டி மாதிரி.
அப்போ அந்த ஒரே சொல்லுக்குள்ள இவ்வளவு ஆழம் இருக்கா? அடையப்பா. சரி, அடுத்து சஷ்டிக்கு வருவோம். இது கொஞ்சம் நேரடியா தெரியுது. 6 அவ்வளவுதானா? இல்ல இதுலயும் வேற ஏதும் விஷயம் இருக்கா? சஷ்டினா 6ங்கிறது நேரடி அர்த்தம் தான். முருகனுக்கு 6 முகம், 6 படை வீடு, இதெல்லாம் தொடர்புபடுத்தலாம். ஆனா நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா அது 6வது திதியையும் குறிக்கும்.
ஆமா, திதி பூஜைக்கெல்லாம் சொல்வாங்களே.
அதேதான். வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலையும் வர்ற 6வது நாள். அந்த திதி முருக வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அதனால சஷ்டிங்கிறது ஒரு எண்ணையும் குறிக்குது, ஒரு குறிப்பிட்ட புனிதமான காலத்தையும் குறிக்குது.
சரி சரி, எண் 6, 6வது திதி, இது தெளிவா இருக்கு. ஓகே, கடைசியா கவசம். உங்க குறிப்பு சொல்லுது இது வெறும் உடம்புக்கு போடுற கவசம் மாதிரி இல்ல, மனசுக்கும் ஆன்மாவுக்கும் கூட பாதுகாப்பான். அது எப்படி?
ஆமா, கவசம்னாலே பாதுகாப்பு தான். போர்ல வீரரை காக்குற மாதிரி இந்த பாடல் நம்மளை எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் காக்குது. ஆனா நீங்க சொன்னது ரொம்ப முக்கியம். இது வெறும் உடல் பாதுகாப்பு இல்ல, நம்ம மனசு தேவையில்லாம அலைபாயாம கெட்ட எண்ணங்கள் வராம காக்குது.
மனசையும் காக்குதா?
ஆமா. அப்புறம் நம்ம ஆன்மாவை, அதாவது நம்ம உயிரை பரிசுத்தமா வச்சு உயர்ந்த நிலைக்கு போக உதவி செய்யுது. அதனால இது உடல், உள்ளம், உயிர் மூணுக்குமே ஒரு முழுமையான பாதுகாப்பு வளையம் மாதிரி.
ஓஹோ, அப்போ கந்தன்கிற அந்த பல ஆற்றல் கொண்ட கடவுளை ஷஷ்டிங்கிற அந்த விசேஷமான எண்ணோட திதியோட சேர்த்து கவசம்ங்கிற அந்த மூணு நிலை பாதுகாப்ப கேக்குறது தான் இந்த பேரு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. சுருக்கமா அதுதான். கந்த சஷ்டி கவசம்ங்கிறது வெறும் தலைப்பு இல்ல. அதுக்குள்ள கந்தனோட பெருமை, சக்தி, அது கந்தன், அந்த காலத்தோட எண்ணோட முக்கியத்துவம், அது சஷ்டி. அப்புறம் அந்த முழுமையான உடல் மன ஆன்மா பாதுகாப்பு, அது கவசம். இதெல்லாம் அடங்கியிருக்கு.
ஆமா, இப்போ கேக்கும்போது அந்த பேரோட ஆழம் இன்னும் நல்லா புரியுது. வெறும் வார்த்தையா அல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் அது இப்ப விளங்குது.
நிச்சயமா. சரி, இப்ப நாம பேசிட்டு இருந்ததை வச்சு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கவசம் சொல்ற மாதிரி உடல், மனம், ஆன்மான்னு மூணு நிலை பாதுகாப்பு இருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு உங்க சூழ்நிலையில இதுல எந்த நிலைக்கான பாதுகாப்பு ரொம்ப முக்கியமா தேவைப்படுற மாதிரி தோணுது?
நல்ல கேள்வி.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.